ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் வேறு ஒன்றும் இல்லைங்க, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தான், தமிழ்நாட்டில் தான் இருக்குது ரப்பர் தோட்டம். சரியா? வேறு மாவட்டங்களில் இல்லைன்னு நினைக்க அவ்வளவு. ஆனால் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தமிழ்நாட்டில் இருக்குது. கேரளாவில் உண்டு, மலேசியாவில் உண்டு, இங்கே அதில் உண்டு. இதுலேருந்து தான் இது பால் எடுத்து இந்த பால் தான் என்னென்னா உரைச்சி சீட்டாக்கி உரைச்சி மார்க்கெட்டில் கொண்டு வியாபாரம் பண்ணுவாங்க. இதுலேருந்து தான் கை உரை, நம்ம வண்டி டயரு, ஒரு மாதிரிப்பட்ட ரப்பர் சம்மந்தப்பட்ட கை உரைகள், க்ளோஸ், இதெல்லாம் தான் இதில் உருவாக்குறாங்க. ஓகே, இதுக்கு வந்து என்னென்னா இது எடுக்கிறது முன்னாடி ஒரு இப்போ இந்த மரத்தை முதல்ல நம்ம தொடங்குறோம். தொடங்குறதுக்கு என்னென்ன ப்ராசஸிங் சொல்லிட்டு ஒரு சின்ன இது வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே, வீடியோவை நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எப்படின்னு. சரியா? தெரியாதவங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்கன்னா கொஞ்சம் ஓரளவு தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஏன்னா அந்த கேமரா வந்து யாரும் பிடிக்க யாரும் இல்லை, நான் மட்டும் தான் ஃபோனில் எடுத்த வீடியோ. அதனால் எனக்கு கேமரா செட் பண்ண கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஓகே, வீடியோ பாருங்கள். ரப்பர் மரத்தில் ஃப்ரண்ட்டு நேர் பாதி ஒரு சைடு நீளத்தில் மார்க் போடணும். அதுலேருந்து நேர் பாதி இந்த மரத்தில் நேர் பாதி மர சைடு மார்க் போடணும். ஓகே, இது ஃபஸ்ட்டு நான் என்ன ஏற்கனவே மார்க் போட்டு வச்சுருந்த மரம் தான். அது வந்து கொஞ்சம் கூட திருத்தி அது பக்கத்தில் வந்து ஒரு கானை கீறி விட்டுட்டு கீழே சில்லு அடித்து விட்டாச்சு. கடையில் போய் கேட்டாச்சு, இங்கே ரப்பர் சில்லுன்னு கேட்டாச்சு, இங்கே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எங்கே கேட்டாலும் கிடைக்கும். அடுத்து ரெண்டாவது கம்பி, அடி கம்பின்னு சொல்லுவாங்க இதுக்கு. இந்த அடிக்கம்பி அடிக்கலைங்களும் பரவாயில்ல, மற்ற மாதிரி பிளாஸ்டிக் கயரில் அல்லாட்டு நம்ம தெங்கு நார் இதில் வந்து கயறு சுற்றி வச்சுருப்பாங்கள்ல, அந்த கயரை வந்து கம்பியில் போட்டு ரப்பர் மரத்தில் சுற்றி கட்டுனா போதும். அப்படி அடித்து விட்டுட்டு நம்ம முன்னாடி சொரட்டை நம்ம தேங்காய் மூடி சிரட்டை தான் முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்பா காலத்தில். எங்கள் அப்பா எல்லாம் இதான். நான் வந்து அந்த டைம் அப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ண போகும்போது இது தேங்காய் சிரட்டை. இப்போ வந்து பிளாஸ்டிக் சிரட்டை கடையில் வந்துருக்கு, பிளாஸ்டிக் சிரட்டை. இதுக்கு வந்து 3 ரூபா 4 ரூபா எல்லாம் ஆகும். இப்போ இந்த மரத்தை நான் ஃப்ரண்டில் கீறுற மாதிரி இந்த மரத்தை கீறுற மாதிரி நேர் பாதி இந்த மரத்தில் நேர் பாதி மர சைடு இதே மாதிரி நீளத்தை கீறி விடணும். ஏன்னா மரத்தில் பாதி ஏன்னா ஒரு சைடு நம்ம எடுப்போம், ஒரு சைடு வந்து அப்படி விட்டுருப்பாங்க. நான் போன வருஷம் அந்த சைடு வெட்டிட்டேன், இந்த சைடு வெட்டாத விட்டுருக்கு, பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அதனால் மர சைடு போட்டுட்டு இடையில ஒரு கானை கீறுவோம் பாருங்கள். ஏன்னா வந்து நான் வந்து முன்னாடி இதான் எங்கள் அப்பா தொழில் இதுதான், எனக்கு கை தொழில் இதுதான். ஏன்னா தெரிஞ்ச தொழில் இது. என்ன சொல்லுவாங்களே, தெரிஞ்ச தொழில் விட்டவன் கெட்டான்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழியெல்லாம் உண்டு. ஆனால் வந்து நான் வெளியில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் நான் லீவுக்கு வர டைமெல்லாம் அப்பா கூட ஹெல்ப் பண்ண போவேன். அல்லாட்டு இதே மாதிரி எனக்கு கொஞ்சம் சொந்த மரப்பறம் அந்த மரத்தில் நான் போய் பால் வெட்டி பால் எடுப்பேன். ஓகே, இவங்க பார்த்துடுங்க, சிரட்டெல்லாம் சொட்டு சொட்டா உள்ளது பார்த்துடுங்க. இது இன்னும் தொடங்குனால இங்கிட்டு கீறி இடக்காலில் வெட்டி இந்த பால் வந்து கீழே வரும் பார்த்துடுங்க. நேர் இந்த ரப்பரில் நேர் பாதி சைடு தான் நான் வெட்டுறேன். பாதி சைடு அப்படி நிறுத்தி விட்டுருப்போம். அந்த சைடு தீர்ந்த அப்புறம் மறு சைடு தொடங்குவோம். அப்போ மறு சைடு வந்து பட்டையில் நிறந்து பருத்து வந்துடும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சொந்த தொழிலை கைவிடாதுங்க ஒரு நாள். ஓகேவா?